தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன், ஏற்றுக்கொள்கிறவள் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான், அடைவாள். மத்தேயு 10:41. இந்த நாளிலும் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறது நிமித்தம் உங்களுக்கு தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை கர்த்தர் இன்று தருவார். இன்று உங்கள் மீது வைப்பார், உங்கள் குடும்பத்தின் மீது வைப்பார். தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலன். இந்த தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலன் என்பது என்ன? இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தீர்க்கதரிசன வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நடைபெறுகிறது. எலியா தீர்க்கதரிசி வறட்சியின் காலத்திலே ஒரு விதவையினிடம் அனுப்பப்பட்டான். விதவையை பார்த்து சொன்னான், நீ முதலாவது எனக்கு ஒரு சப்பாத்தியை, ஒரு அடையை, ஒரு ரொட்டியை ஆயத்தப்படுத்து, எனக்கு வாழும்படி ஆகாரத்தை நீ ஆயத்தம் பண்ணி கொடு என்றான். நான் வாழும்படி, அதன் மூலமாக நான் தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தையை ஜனங்களுக்கு கொண்டு செல்லும்படி எனக்கு வழி செய் என்றான். அப்பொழுது அந்த பெண் சொன்னாள், என்கிட்ட இருப்பது கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய். நானும் என் குட்டி மகனும் சாப்பிட்டு அதன் பிறகு ஒன்றுமில்லாதது நிமித்தம் சாக வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். என்னிடம் போய் கேட்கிறீரே என்றாள். அப்பொழுது தீர்க்கதரிசி சொன்னான், முதலாவது ஆண்டவருடைய ஆவியானவர் என் மூலம் சொல்லுகிறபடி எனக்கு நீ ஆகாரத்தை உண்டு பண்ணி கொடு. அதன் பிறகு உன்னுடைய மாவும் உன்னுடைய எண்ணெயும் ஒரு நாளும் குறைந்து போவதில்லை, எல்லாம் பெருகி கொண்டே போகும். இதுதான் தீர்க்கதரிசிக்கு சேவை செய்யும் பொழுது, தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒருவருக்கு வரும் ஆசீர்வாதம். அவர்களுக்கு ஒன்றும் பற்றாக்குறையாக இருப்பதில்லை. அப்படிப்பட்ட ஊழியத்தை தாங்கும் ஒருவருக்கும் ஒன்றும் பற்றாக்குறையாக இருப்பதில்லை. கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கும் அவருடைய தீர்க்கதரிசிக்கு துணை நிற்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்வாராக. 2 நாளாகமம் 20:20 யோசபாத் என்னும் ஒரு தேவனுக்கு பயப்பட்ட ராஜா, யூதாவின் ராஜா இப்படி சொல்லுகிறான், எதிரிகள் எல்லாரும் எனக்கு விரோதமாக இப்பொழுது எழுந்து வருகிறார்கள். ஆனால் இந்த நிலைமையில் நான் தீர்க்கதரிசிகளை நம்புவேன், கர்த்தரை நம்புவேன். தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். அப்படியே செய்தார்கள். எல்லா எதிரிகள் முன்பதாகவும் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. ஒரு போர் இல்லாமல் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. மிகப்பெரிய செழிப்பும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அதன் மூலம் கிடைத்தது. உங்களுக்கும் அப்படியே நடக்கும்.
அதே போல தீர்க்க தரிசனம் என்பது என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் 19:10 கூறுகிறது, இயேசுவை குறித்த சாட்சியே தீர்க்க தரிசன ஆவி. தீர்க்க தரிசனம் மூலமாக இயேசு என்ன செய்ய போகிறாரோ, இயேசு என்ன குணாதிசயம் உடையவராக இருக்கிறாரோ அதை அறிவிக்கும் பொழுது, அது தீர்க்க தரிசனம் மூலமாக ஒருவர் மூலம் அறிவிக்கப்படும் பொழுது சாத்தான் மின்னலை போல விழுகிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 12:10. இன்னும் லூக்கா 10:18. இதில் நாம் வாசிக்கிறபடி சாத்தான் விழுகிறான். முதலாவது இல்லாதவைகளாம் இருக்கிறவைகளாக வருகிறது. நாம் போரிடாமலே யோசபாத்துக்கு எப்படி மிகப்பெரிய ஐஸ்வர்யமும் எதிரிகளின் அழிவும் வந்ததோ அப்படியே வரும். அதோடு கூட சாத்தான் மின்னலை போல விழுகிறான், அழிந்து போகிறான். மூன்றாவதாக மார்க் 11:23 படி நீங்கள் தீர்க்க தரிசனமாக என்ன சொல்லுகிறீர்களோ அத்தனையும் நிறைவேறும், அத்தனையும் இல்லாதவைகள் உருவாகும், வேலை உருவாகும், குழந்தை உருவாகும், வேலை வழிகள் உருவாகும், குடும்பம் ஒன்று சேரும், ஆசீர்வாதம் வரும், ஆணைகள் வரும், அரசு உங்களுக்கு துணை நிற்கும், இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக மாறும். அவன் சொன்னபடியே ஆகும். ஆம் பிரியமானவர்களே, ஆபகூக் 2:2-3 கூறுகிறது போல அந்த தீர்க்க தரிசனம் தாமதமானாலும் அதை நம்பி, தீர்க்கதரிசிகளை நம்பி நாம் கனம் பண்ணி அவர்களுக்கு துணை நின்று அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும் பொழுது ஆண்டவர் ஏற்ற காலத்தில் அந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுவார். இந்த தீர்க்க தரிசனம் எப்படி வருகிறது? 1 கொரிந்தியர் 14:22 படி பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது, ஏசாயா 28:11 படி எல்லாம் வல்ல இறைவன் அந்நிய பாஷையினால் நம் வாயின் மூலமாக பேசுகிறார். அதன் பிறகு அதன் அர்த்தத்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறார். அதை தீர்க்க தரிசனமாக உரைக்கிறோம். அது நம் மூலமாக நமக்கே வரும், மற்றவர்களுக்கு வரும், குடும்பத்தினருக்கு வரும். அதை ஏற்றுக்கொள்கிற அனைவரும் நாமும் சித்தி பெறுவோம். இந்த மூன்று பாக்கியங்களையும் பெறுவோம். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மீது வைப்பாராக. தீர்க்கதரிசி எனும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வரும் தீர்க்கதரிசன வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவீர்கள். ஏசப்பா, இந்த பாக்கியத்தை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறோம் அப்பா. அத்தனை பேரும் தீர்க்கதரிசிகள் ஆகட்டும். ஒவ்வொருவர் மீதும் உமது ஆவியானவர் இறங்குவீராக சுவாமி, இறங்குவீராக. உமது சத்தத்தை கேட்டு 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 ஒவ்வொன்றையும் செய்ய கிருபை செய்யும். உமது ஆவியின் நிறைவினால் தீர்க்கதரிசனம் உரைத்து மற்றவர்களை, குடும்பத்தினரை, தேசத்தை, ஆண்டவனே மற்ற ஜனங்களை, இன்னும் நிர்வாகத்தை, அவர்களுடைய வேலை செய்யும் ஸ்தாபனத்தை நடத்தும்படி அருள் புரியும். இந்த அருளை தருவதற்காக நன்றி. அவர் சித்தி பெறட்டும்.
இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக அவர்கள் வாழ்க்கையில் வரட்டும். பிசாசு மின்னலை போல விழட்டும் ஏசப்பா. ஆண்டவனே, எல்லா முயற்சிகளிலும் வெற்றியும் ஐஸ்வர்யமும் வரட்டும், பாக்கியம் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல தகப்பனே. இந்த நாளை ஆசீர்வதித்து தார சுவாமி. இந்த கிருபையை தந்து கனம் பண்ணும். ஆமென். God bless you.